ரிஷபம் ராசிக்கான மந்திரம் முருகன் துதி. பேராதரிக்கும் அடியவர்த்தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமானென்னும் பேராளா! சேரா நிருதற்குல கலகா! சேவற்கொடியாய் திருச்செந்தூர் தேவா! தேவர் சிறைமீட்ட செல்வா! என்று உன் திருமுகத்தை பாரா மகிழ்ந்து, முலைத்தாயார் பரவி புகழ்ந்து, விருப்புடன், அப்பா வா வா என்று உன்னை போற்ற பரிந்து, மகிழ்ந்து வரழைத்தால் வாராது இருக்க வழக்கு உண்டோ? வடிவேல் முருகா வருகவே! வளரும் களப குரும்பை முலை வள்ளி கணவா வருகவே! ரிஷப ராசியினர் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து மகாலட்சுமி பூஜை செய்து இந்த ஸ்லோகத்தை 11 முறை தினமும் கூற செல்வங்கள் பெருகும். ஸ்ரீ லக்ஷ்மீம் கமலதாரிண்யை சிம்ஹவாகின்யை ஸ்வாஹா.